Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
John Jebaraj POCSO அப்படின்ற ஒரு கேஸ்ல வந்து உள்ள வந்து தள்ளியிருக்காங்க. முக்கிய காரணமா மனைவியும் மாமனாரும் சம்மந்தப்பட்டிருக்காங்களா?
எனக்கு தெரிஞ்சிருக்க மாட்டி விட்ட மாதிரி தான் தெரியுது. ஜெபராஜ் கற்பழிச்சிட்டாரு, அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு, குழந்தை ஒரு வயிற்றுல வளருது, இல்லை அந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டில் வந்து அந்த பொண்ணு பகிரங்கமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் சொல்றது கரெக்ட். போக்சோ ஆக்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொட்டா அவர் என்ன நோக்கத்தில் தொட்டாருன்னு தெரியாது இல்லை. ஒரு இளம் பெண்ணை கூப்பிட்டு பாலியல் அத்துமீறல் பண்ணாருன்னா அந்த பெண் எப்படி எந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்றது இருக்குல்ல. குற்றம் செய்தாரா இல்லையா, பாலியல் குற்றம் உண்மையா, அந்த போக்சோ சட்டத்தின்படி அவர் தவறு செய்தாரா இல்லையான்றா விசாரணைக்கு பிறகு தெரியும். ஆனால் இப்போ தற்காலிகமாக தூக்கி உள்ள வைக்க முடியல. அங்கே வந்து மாமனாரும் இருக்கிறார், மனைவியும் இருக்கிறாங்க. தாண்டி வேற யாருக்கிட்டையாவது அவருக்கு உறவு இருந்து ஒருவேளை அந்த உறவு பிடிக்காதனால கூட இவனை மாட்டி விடுறது கூட பண்ணிடலாம்ல. அவருக்கும் மனைவிக்குமே ஒரு கருத்து வேற்றுமை என்பது அவங்க தான் இதை போட்டே கொடுத்தாங்கன்னா சொல்றாங்க. காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. பாதிரியார்கள் ஜெபம் பண்ணக்கூடியதெல்லாம் கமர்ஷியலான மாதிரி ஆயிடுச்சு. லட்சக்கணக்கில் பணத்தை கொட்டி கூட்டு வந்து மேடை அமைச்சு அதில் பலரும் வர வச்சு காணிக்கை என்ற பேர்ல வந்து சுரண்டல் நடக்குது. அதுல போட்டி பொறாமைன்னு வரும்போது குடும்ப அரசியல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி வந்து இவங்க உள்ள போறாங்க. உள்ள போகாத எத்தனை ஜெபராஜ்கள் இருக்கிறாங்க தெரியுமா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் அஜித். வணக்கம்.
சார் ஆக்சுவலாக என்னன்னா ஒரு 10 நாளாவே ஒரு கேஸ் வந்து பரவலாக போய்கிட்டே இருக்கு, மக்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கு. எது உண்மை எது பொய், யார் மேலே வந்து தப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு விசாரணை நடந்துகிட்டே இருக்கு ஜான் ஜெபராஜ் அப்படின்ற ஒருத்தரை பற்றி. ஸோ ஜான் ஜெபராஜ்ன்றவர் யார் என்னன்றது தெரியும். அதை தாண்டி இப்போ வந்து போக்சோ அப்படின்ற ஒரு கேஸில் வந்து உள்ளே வந்து தள்ளியிருக்காங்க. இப்போ தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சமீபத்தில் ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி. இதில் வந்து முக்கிய காரணமாக இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, மனைவியும் மாமனாரும் இதில் வந்து முக்கியமாக சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இது வந்து அவரை வந்து மாட்டி விடுறதுக்காகவும் அவரோட வழியை வந்து திசை திருப்புறதுக்காகவும் இந்த மாதிரி ஒரு செயல்கள் நடந்திருக்கான்ற ஒரு கேள்வி வந்து விவாதமாக போயிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
இப்போ இந்த போக்சோ ஆக்ட் வந்து இவர் மேலே வந்து பாஞ்சிருக்கு ஜெபராஜ் மேல. அவர் ஒரு இப்போ கற்பழிப்பு குற்றம் இருக்குன்னு வச்சுங்களேன், அது வந்து கேட்டால் அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது, நிறைய எவிடன்ஸுங்கள்லாம் கலெக்ட் பண்ணி தான் ஒருத்தனை தண்டிக்க முடியும். ஆனால் போக்சோ ஆக்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மேலே கை வச்சாரு ஒரு பெண்கள், அதாவது கேட்டிங்கன்னா 17 வயசுக்கு கீழே, அதாவது 18 வயசுக்கு கீழே, அதாவது 17 வயசு 11 மாதம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கை வச்சிங்கன்னா அது வந்து கேட்டால் போக்சோ ஆக்டில் கொண்டு வர முடியாது. அதே அந்த பொண்ணுக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், மேலே கை வச்சிங்கன்னா போக்சோ ஆக்டில் கொண்டு வர முடியாது. வேணா வேறு வழக்கில் கொண்டு போகலாம். கற்பழிக்கிறதுக்காக ட்ரை பண்ணார் மேலே கை வச்சு அப்படின்னு ஒன்றா சொல்ல முடியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை பாலியல் குற்றச்சாட்டுகள் சுமத்தி அவரை தூக்கி போய் முடியாது. அந்த கேஸெல்லாம் வந்து நாளடைவில் கேஸ் நடக்கும்போது நிற்குமா நிற்காதான்றதான் ஒரு கேள்வி ஆகிடும். ஆனால் போக்சோ ஆக்டை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு பெண், இளம் பெண், அது கேட்டால் 17 வயசு 11 மாதம் உள்ள ஒரு பெண்ணை வந்து நீங்கள் அல்ல அதுக்கு கீழே உள்ள பெண்களை கேட்டால் நீங்கள் மேலே தொட்டிங்கனாலே நேரடியாக புகார் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட அந்த பெண் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க அம்மா கொடுத்தாலே போதும், இல்லை அவங்கள சார்ந்தவங்க கொடுத்தா போதும், அவங்க வளர்க்கக்கூடியவங்க கொடுத்தா போதும். அப்படி தான் வந்து சட்டம் இருக்குது. அந்த பெண்ணோட பேரையும் இதெல்லாம் வந்து அவங்கள நலன் கருதி பாதுகாப்பாக வைக்கணும், வெளியிடக்கூடாது, ஃபோட்டோ வெளியிடக்கூடாதுன்னு இருக்குது. ஸோ நான் எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, உண்மையிலே ஜெபராஜ் வந்து நம்ம ஒன்றும் ஜெபராஜுக்கு வந்து முட்டு கொடுக்க போகிறதுல சப்போர்ட் பண்ணல. ஆனால் இப்போ என்ன குற்றம் செய்தார் அப்படின்றது வந்து கேட்டிங்கன்னா விசாரணையில் தீர்வு செய்யும்போது பார்த்திங்கன்னா கடைசியில் இதெல்லாம் நிற்காமல் போயிடும். ஏன்னா கற்பழிப்பு குற்றச்சாட்டுகளே வந்து கேட்டிங்கன்னா நிறைய எவிடன்ஸை கலெக்ட் பண்ணி தான் வந்து கன்விக்ஷனுக்கு கொண்டு போக முடியும். இப்போ இவரை வந்து கைது செய்யறதுன்னா இதுக்கு வேணால் உள்நோக்கம் என்ன இருக்குது, வழக்கு தொடுத்தவங்க யார், இந்த வழக்கு வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கா என்ன ஏதுன்னு கேட்டால் இதெல்லாம் விசாரணை தெரியும். காவல்துறைக்கு ஒரு நெருக்கடி இருக்குது. என்னென்னு கேட்டால் இவர் மேலே வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, குறிப்பாக வந்து கேட்டால் வந்து இளம் வயதுள்ள பெண்களை வந்து இவர் அப்யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா சமூகத்தில் நிறைய நடக்குது. அப்போ ஒரு குற்றச்சாட்டு வரும்போது கேட்டால் காவல்துறை அவரை கைது தான் செய்வாங்க, கைது செய்கிறார். ஆனால் அந்த கைதுக்கு பின்னணியில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா யார் இருக்கிறாங்க, யார் வந்து இதை வந்து கேட்டால் இந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்தாங்க, அவங்களுக்கு என்ன நெருக்கடி அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இதுக்கு உள்நோக்கங்கள் வேறு ஏதாவது இருக்குமான்ற சந்தேகம் இருக்குது. இவரை கைது பண்ண, ஜெபராஜை கைது பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் போட்டி, இதை வந்து தொழிலாக நடத்துகிறாங்க சார். ஃப்ராங்காக பேசுவோம். இந்த ஜபம் என்பதை வந்து கேட்டினா வந்து முன்னாடிலாம் கேட்டினா இறை அந்த நம்பிக்கை உள்ள நபர்களை இல்லை அவங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி இங்கே குறிப்பிட்ட மதம் சார்ந்து நான் சொல்லலை, எல்லா மதத்துலையும் இருக்குது. இங்கே எப்படி இங்கே ஒரு பஜனை கோஷ்டிகளில் இங்கே எப்படி கேட்டினா வந்து சைவத்தை வழிபடக்கூடியவங்க வந்து கேட்டினா ஒரு ஓதுவார்னு ஒரு கும்பல் இருக்கிறதோ, அதே மாதிரி இங்கே வந்து கேட்டினா வந்து வைணவத்துலேயும் கேட்டிங்கன்னா வந்து பண்டாரங்கள் சில பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கு ஒன்று. இதை தாண்டி இங்கே பக்கம் வந்து கிறிஸ்டினில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாதிரிமார்கள்ன்ற பேர்லேயும் வந்து ஃபாஸ்டர் இன்னும் நிறைய அதுக்கு ஸ்டெப்லாம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த ஜபத்தை வந்து ஒரு தொழில் மாதிரி பண்ணுறாங்க. சிக்கல் அங்கே தான் உருவாகுது. அதில் கூட நடக்கும். இப்படி கேட்டேன், இதை நீங்கள் பார்க்கணுன்னா நான் வேணா சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த டிரான்ஸ்னு ஒரு படம் இருக்குது, மலையாள படம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து சும்மா சோத்துக்கு இல்லாதவனை வந்து எப்படி வந்து ஒரு பாதிரியாராக உருவாக்குறாங்க அப்படின்றத ஒரு கார்ப்பரேட்கள், இரண்டு கார்ப்பரேட், அதாவது கார்ப்பரேட் நிறுவனத்தை சார்ந்த நபர்கள் வந்து எப்படி வந்து ஒருத்தரை வந்து கேட்டிங்கன்னா இங்கே வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, எப்படி வந்து ஒரு பாதிரியாராக உருவாக்குறாங்கன்னு சொல்லி டிரான்ஸில் காட்டியிருப்பாங்க. அத்தனையும் இவர் பண்ணக்கூடியதான், யார் இந்த ஜெபராஜ் பண்ணக்கூடியது தான் அத்தனையுமே அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி அப்படியே அந்த டிரான்ஸ்ஃபர் பகத் பாசில் தான் நடிச்சிருப்பார். அப்படியே நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த ஜெபராஜ் பண்ணுறதுக்கும் இந்த பகத் பாசில் பண்ணுறதுக்கும் வித்தியாசமே இருக்காது. அப்போது ஏன் வந்து நான் அறியப்பட்ட வரைக்கும் நான் சொல்கிறேன், இந்த ஜபம் பண்ணக்கூடிய அந்த போஸ்டர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சொற்பொழிவாளர்கள் இருக்காங்க இல்லையா, அது அவங்களுக்கு கேட்டிங்கன்னா பிரசங்கம் பண்ணக்கூடிய, நம்ம வந்து சொற்பொழிவுன்னுவோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரசங்கம் பண்ணக்கூடியவங்க அவங்களாம் நீங்கள் பாருங்கள், அவங்க கோட்டு சூட்டு அவங்களுடைய காஸ்ட்லியான நடவடிக்கைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சாதாரண மக்கள்கிட்ட இருக்கட்டுனா அந்த இறை நம்பிக்கையை, கர்த்தர் மீது உள்ள நம்பிக்கையை வந்து கேட்டினா வந்து பகடையாக பயன்படுத்தி அதை வந்து வந்து ஒரு லாபம் ஈட்ட தொழிலாகவே செய்யக்கூடியதாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து இந்த தம்பி இந்த ஜெபராஜ் வந்து பண்ணக்கூடியதுன்னு கேட்டால் அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு போட்டி பொறாமை கூட ஏற்படுத்தி இருக்கலாம். ஏன்னா இவர் ஜபம் பண்ணால் இவ்வளோ கூட்டம் வருது, நாம பண்ணால் இவ்வளோ கூட்டம் வரவே இல்லையே அப்படின்னு இருக்கலாம். இல்லை அவங்க குடும்பத்தில் வந்து கேட்டால் அவங்க மனைவியே ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அவருக்கும் அந்த மனைவிக்குமே ஒரு கருத்து வேற்றுமை என்பது அவங்க தான் இதை போட்டே கொடுத்தாங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அதனால்
அவங்க மாமனாருமே இதில் ஒரு முக்கிய பங்கு வகிப்பார். ஏன்னா அவங்க ஒய்ஃபுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைன்றப்போ இவர் எப்படியா மாட்டி விடணும்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக இருக்கும் சார். இது சார் எனக்கு ஒரு நபர், நீங்கள் இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஜெபராஜ் வந்து கற்பழிச்சிட்டாரு, அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது, ஒரு குழந்தை வந்து ஒரு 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 பெண்ணை ரேப் பண்ணி அந்த குழந்தை அவர் வயிற்றுல வளருது, இல்லை அந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டில் வந்து அந்த பொண்ணு பகிரங்கமாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. போக்சோ ஆக்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொட்டால் அவர் என்ன நோக்கத்தில் தொட்டாருன்னு தெரியாதுல்ல. ஒரு இளம் பெண்ணை கூப்பிட்டு வச்சுக்கிறதுனா வந்து பாலியல் அத்துமீறல் பண்ணாருன்னா அந்த பெண் எப்படி எந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்றது இருக்குல்ல. நீங்கள் இப்போ நான் சொல்கிறேன், இதில் ஒரு சிக்கல் இருக்குது. ஜபம் பண்ணும்போது கேட்டால் தலையில் கை வச்சு பண்ணுறாங்க சார். ஏன் இப்படி எடுத்துங்களேன், நம்ம ஏன் அந்த சைடில் அங்கே போனாலும் வந்து இந்த சைடில் வாங்களேன். இங்கே நம்ம சாமியாருக்கு ஊரில் இருக்காங்களே, ஊர் நாட்டில் சாமியாருங்க காலை வச்சு மார்பில் எட்டு ஒதிக்கிறான் பெண்ணை, பார்த்தோமா இல்லையா? காலை வச்சு வந்து என்ன செய்கிறான்னு கேட்டால் வந்து மார்பில் வந்து காலை கொண்டு போய் வைக்கிறான், வயிற்றை தடவுறான், குழந்தை பாக்கியம் கொடுக்குறேன்ட்டு. இதெல்லாம் இங்கேயும் நடக்குது, அங்கேயும் இந்த மாதிரி நடக்குது. அப்படியே நெத்தியில் கை வச்சு அப்படியே தள்ளுறது. அதனால் இதெல்லாம் ஒரு என்ன சொன்ன ஒரு நவீன காலத்தில் இப்படியெல்லாம் வந்து கடந்த காலத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஜபம் அந்த மாதிரிலாம் பண்ணாங்களா, பிரேயர் பண்ணாங்களா? கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து கேட்டிங்கன்னா வந்து இருக்க இருக்க இவங்களுக்குள்ளே வந்து ஒரு அது எப்போ வந்து ஒரு இறை நம்பிக்கை என்பது வந்து கேட்டிங்கன்னா மனிதருடைய பலவீனமாக பார்க்க ஆரம்பித்து அதை ஒரு தொழிலாக மாற்றி கோடிக்கணக்கான ரூபாயை வர்த்தகம் பண்ணலான்னு வந்து வந்து முடிவு பண்ணிட்ட பிறகு இது சர்வ மதத்திலே இப்படி தான் நடக்கும். இவங்கெல்லாம் போலீஸ் சாமியார் லிஸ்ட்டில் வருவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து கேட்டிங்கன்னா இது இவர் மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு எதனால் அங்கே வந்து மாமனாரும் இருக்கிறாரு, மனைவியும் இருக்கிறாங்கன்னா அப்போ வந்து கேட்டால் இதை தாண்டி வேறு யார்கிட்டையாவது அவருக்கு உறவு இருந்து ஒருவேளை அந்த உறவு பிடிக்காதனால கூட இவனை மாட்டி விடுறது கூட பண்ணிடலாம்ல. எனக்கு தெரிஞ்சிருக்கிற இந்த ஜெபராஜ் விஷயத்தில் நான் பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா நிறைய செய்திகள் நான் படிக்கணும்னு கேட்டால் மாட்டி விட்ட மாதிரி தான் தெரியுது. இதில் எந்த இடத்துல நீங்கள் போலீஸையும் அரசு நிர்வாகத்தையோ குறை சொல்ல முடியாது சார். எந்த சைடில் இருந்தாலும் அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்துக்கள் கிறிஸ்டின் அப்படிலாம் பார்க்குறதே கிடையாது. குற்றச்சாட்டு வருது, என்ன குற்றச்சாட்டு? போக்சோ குற்றச்சாட்டு வருதுன்னா ரொம்ப சிக்கலாக கேட்டிங்கன்னா பல பெண் குழந்தைகள் அப்யூஸ் ஆகுது. அப்போ இதை வந்து கேட்டிங்கன்னா ஒரு 4 சவத்துக்குள்ளே விசாரணை பண்ணி அவர் ஏன் ஓடி ஒளிஞ்சார்? அதுவும் தவறு தானே. ஓடி ஒளியக்கூடாது, தவறே பண்ணாதவர் ஓடி ஒளிய தேவையில்லை. ஸோ அதுவும் அங்கே அவருடைய தவறான நடவடிக்கை தான். உடனே வந்து நீங்கள் வந்து அப்பியர் ஆகலாம், இல்லை அப்பியர் ஆகலாம் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு அதிகாரி முன்னாடி கூட போயிட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கலாம். அப்போ விசாரணைக்கு நீங்கள் தப்பி ஓடினாலே ஒரு குற்றச்சாட்டு வந்து தப்பி ஓடக்கூடாது சார். அது வந்து எப்பவுமே அது தவறானது. குற்றச்சாட்டு கேட்டால் அழைப்பு இருந்துன்னு கேட்டால் கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் நேரடியாக போயிட்டீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அங்கே நீங்கள் வந்து கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை வச்சு இல்லை வந்து அவங்க புகாரை வச்சு நீங்கள் வந்து பண்ணாலும் கூட ஜெயில்னு ஒன்று இருக்கும்போது பெயில்னு ஒன்று இருக்குல்ல. ஏன் வந்து இங்கே தப்பே நான் கேட்டால் தப்பி ஓடும்போது தான் சிக்கலாகுது.
அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் இது வந்து சமீப காலத்தில் இந்த பாதிரியார்கள் ஜபம் பண்ணக்கூடியதெல்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப கமர்ஷியலான மாதிரி ஆயிடுச்சு. இதுக்காக லட்சக்கணக்கில் பணத்தை கொட்டி கூட்டு வந்து ஒரு மேடை அமைச்சு அதை பலரும் வர வச்சு அவங்கக்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா அந்த காணிக்கைன்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு சுரண்டல் நடக்குது, நீண்ட காலமாக நடக்குது. இது இங்கே தான் நடக்குதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே உண்டியல் வச்சு பண்ணுறாங்கன்னா அங்கே உண்டியல் இல்லாமல் பண்ணுறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். கேட்டினா எல்லா இடத்துலையும் கேட்டினா கடவுள் சாமின்ற பேரில் மக்கள்கிட்ட வந்து ஒரு சுரண்டலை தான் செய்கிறாங்களே தவிர எந்த அந்த மக்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கல. அப்படியெல்லாம் உருவான ஆட்கள் தான் சார் இங்கே இருக்கிற இந்த டிஜிஎஸ் தினகரன் இவங்கெல்லாம் எப்படி இன்றைக்கி பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, எப்படி வந்தது, யார் கொடுத்தாங்க? பரம்பரை சொத்தா சொல்லுங்கள். நான் டிஜிஎஸ் தினகரன் மட்டும் சொல்ல, இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி கேட்டால் எங்கே எல்லா சர்வ மதத்துலையும் இது நடக்குது. கடவுள்ன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனிதர்களுக்குள்ள அந்த பலவீனமான நம்பிக்கைன்ற பலவீனத்தை வச்சுக்கிட்டு மட்டுமே பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டி சுரண்டி சம்பாதிக்கிற கூட்டங்கள் இருக்குது. அதில் ஒரு நபர் தான். அதில் போட்டி பொறாமைன்னு வரும்போது இல்லை வந்து குடும்பத்தில் ஏற்பட குடும்ப அரசியலில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கி வந்து இவங்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போகாத எத்தனை ஜெபராஜ்கள் இருக்கிறாங்க தெரியுமா? இவர் உள்ளே போயிட்டார். அவர் குற்றம் செய்தாரா இல்லையா, பாலியல் குற்றம் உண்மையா, அந்த போக்சோ சட்டத்தின்படி அவர் தவறு செய்தாரா இல்லையான்றலாம் விசாரணைக்கு பிறகு தெரியும். ஆனால் இப்போ தற்காலிகமாக தூக்கி உள்ளே வைக்க முடியல. அப்போ இதுக்கு முன்னாடி அப்போ இதுக்கு பின்னாடி கேட்டால் தொழில் போட்டி இருக்கலாம். இந்த ஜபம் பண்ணக்கூடிய அந்த கோஷ்டிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய உள் சதி கூட இதில் இருக்கும், நான் சந்தேகிக்கிறேன் வலுவா. அதே மாதிரி குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா கேட்டால் அவருக்கு வேறு ஏதாவது தொடர்பு இருந்து கூட குடும்பத்தில் வந்து மனைவிக்கு ஒரு மீதான கோபம் கூட இவர் இந்த வழக்கில் சிக்க வச்சிருக்கலாம். அப்படி தான் நான் இதில் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு இந்த போக்சோ ஆக்டே வந்து சொல்கிறேன் சார். ஒரு காலத்தில் இது வந்து 2012 கொண்டு வந்த ஒரு ஆக்ட். இதோடைய நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா ஆண் மற்றும் பெண் குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு சட்டம் தான் இது வந்து இந்த போக்சோ ஆக்ட். இந்த போக்சோ ஆக்டுக்கு முன்னாடி வந்து கேட்டால் உங்களுக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா வரதட்சணை கொடுமை வந்து தடுப்பு சட்டம். அந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மிஸ்யூஸ் ஆச்சு. போக்சோ ஆக்ட் வந்து மிஸ்யூஸ் ஆகுதான்றதை நம்ம அப்புறம் பேசுவோம். முதல்ல இந்த சட்டம் வரதட்சணை கொடுமை, குடும்ப வாழ்க்கையில் வரதட்சணை கொடுமைன்ற சட்டம் கேட்டிங்கன்னா வந்து பல தரப்பில் கேட்டிங்கன்னா மிஸ்யூஸ் ஆச்சு. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா 50 வயசு கழிச்சு கூட கணவன் மனைவிக்கு பிரச்சனை வரும்போது கேட்டிங்கன்னா ஓடி போய் வரதட்சணை வழக்கு வந்து கேஸை கொடுப்பாங்க. இவர் வந்து வரதட்சணை வேணாம் சொல்லிக்கணும். அங்கே வந்து வரதட்சணை கொடுக்கறதுக்கு அவங்க அப்பனும் இருக்க மாட்டான், அம்மாவும் இருக்க மாட்டாங்க, அந்த குடும்பமே இருக்காது. ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனைன்னு வரும்போது கேட்டிங்கன்னா அது எந்த வயசில் வேணாலும் கேட்டிங்கன்னா வரதட்சணை கொடுமை வந்து வழக்கு போட முடியல. அதே மாதிரி வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதாவது கேட்டால் வந்து என்ன சாதி ரீதியாக திட்டிட்டான், என் சாதியை இழிவுபடுத்தி பேசிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சட்டமும் கேட்டினா வந்து மிஸ்யூஸ் ஆச்சு.
சட்டங்கள் வந்து எதுக்காக கொண்டு வராங்கன்னு கேட்டால் அதை வந்து கையாளக்கூடியவங்க வந்து நியாயமானவங்களாக இருக்கணும். நியாயமான முறையில் அந்த சட்டத்தை பயன்படுத்தும் போது ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் இங்கே இருக்கிற இந்த நான் சொன்ன இந்த இரண்டு சட்டமுமே கடந்த காலத்தில் வந்து கேட்டால் மிஸ்யூஸ் ஆச்சுன்றதுக்கு பல வழக்குகள் வந்து தள்ளுபடி ஆகும்போது தெரியும், இது கேட்டால் இது மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி இருக்க சூழல் கேட்டால் போக்சோ ஆக்ட் வந்து கேட்டால் நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் வந்து தோல்வி அடையுது. எதனாலும் கேட்டிங்கன்னா அதை கையாளக்கூடியவங்க வந்து செய்யக்கூடிய தவறுகள். அதுக்கு சமீபத்தில் கோர்ட்டுன்னு ஒரு படம் வந்துருக்கு பாருங்க, அதில் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது, சமீபத்தில் ரிலீஸ் ஆயிடுச்சு இப்போ தான் ஜஸ்ட்டு. அந்த படத்தில் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஒரு 17 வயது வந்து பார்த்திங்கன்னா வந்து பூர்த்தியான ஒரு பெண்ணு, 18 வயசு ஆகாத ஒரு பெண்ணு ஒரு காதலனை வந்து காதலிக்கும் போது அந்த காதலை பிரிக்கிறதுக்காக அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு செல்வாக்கு மிகுந்த நபர், அந்த பெண்ணை சார்ந்த ஒரு நபர் வந்து எப்படியெல்லாம் அந்த போக்சோ ஆக்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுத்துகிறாரு தனக்கு சாதகமாக, அப்படி பயன்படுத்தி அந்த பையனை எப்படி வந்து சிறையில் அடைக்கிறாங்க, எப்படி கன்விக்ஷன் வரைக்கும் கொண்டு போகிறாங்கன்றதை விவரிக்குது இந்த கோர்ட்டுன்னு ஒரு படம். முழுக்க முழுக்க போக்சோ ஆக்டை வந்து மையப்படுத்தி தான் அந்த கதை நகருது. போக்சோ ஆக்ட் தான் அங்கே வந்து மெயின், அந்த அந்த கதைக்கு கருவே என்னன்னு கேட்டால் போக்சோ ஆக்ட். ஸோ அதனால் இங்கே வந்து மேலே கை வச்சாலே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயது உள்ள ஒரு நபர் வந்து தவறான நோக்கத்துக்காக மேலே கை வச்சு அப்யூஸ் பண்ணாருன்றதுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு தான் இந்த போக்சோ ஆக்ட் கொண்டு வருது. 40 வயசோ 35 வயசோ. ஆனால் 17 வயசு நிரம்பின ஒரு பெண்ணு 18 வயசு நிரம்பின ஒரு ஆணை காதலிக்கும் போது அங்கே வந்து போக்சோ ஆக்டை கொண்டு வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு படம் போகுது.
ஓகே சார், நன்றி சார். Thank you sir.
நன்றி சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.